இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயையா. வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து வளைய போ, மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடியில் தவம் இருப்போம் வேல் முருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா, சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா. இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயா. சமுத்திர போன மச்சான் செவதோட திரும்பி வர, சமுத்திர சாமி உண்ட சந்நிதியை வேண்டி நின்றேன். சமுத்திர போன மச்சான் செவதோட திரும்பி வர, சமுத்திர சாமி உந்தன் சன்னதியை வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த உள்ள ஊரக விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்கி நின்றேன். காத்து கொஞ்சம் பலமடைஞ்சா கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்டு வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா. கோயில் மணி கேட்டிருந்தால் வாழ்வில் துன்பம், வலையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போனா பசிக்கு அது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா, சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா. இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயா. வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து வளைய போ, மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
வேல் முருகா மால் முருகா
திருவடியில் தவம் இருப்போம் வேல் முருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
வேல் முருகா வடிவழகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. கந்தனை பணிந்து காரியம் தொடங்கியிருந்த போதிலும் காவிய கதாநாயக விளங்கும் திரிபுர சுந்தரியை அவதரித்து காளி என்றும் நீலி என்றும் சக்தி திரிசூலி என்றும் சண்டனை முண்டனை அளிப்பதற்கு சாமுண்டீஸ்வரி எனவும் கருமாரி உருமாறி உலகம் உபகாரியாக விளங்கும் தாயவளே தூயவளே துதித்து பதமேறும் பாக்கியமதை பெறுவோம். மாரியம்மா வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதன் உண்டதையே தஞ்சமென கொண்டு,
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை தஞ்சமென உன்னிடமே தந்து,
கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று,
வரம் யாவும் தந்திடுவாய் என்று
கூறுதம்மா அந்த திரு கூட்டம் எல்லாம் ஒன்று,
இங்கு கூடுதம்மா அந்த திரு கூட்டம் எல்லாம் ஒன்று.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருச்சாம்பலம் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம்.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான்,
தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவாதம் வாழ்வில் எல்லாம் வல்லமும் பெருகுதாம்.
இங்கு வருவாரம் வாழ்வு எல்லா வளமும் பெருகுதான்.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் வருவதாம்.
நம்மை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சரி, இருந்தாலும் தாயிற் சிறந்த கோயிலே தந்தை செல்விக்கு மதுரை இல்லை இருக்காங்க என்பதற்கிணங்க தாயின் தன்னையை வாங்காம எந்த வேலையுமே செய்யக்கூடாது.
பெரியப்பாவா
இவ்வரங்க மேடையிலே வள்ளி நாயகா நடிக்கும் எனது அருமை மகள் லட்சுமி பிரியா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் இந்த பொன்னாடையை பொருத்துகிறேன்.
பாஞ்சா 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 உள்ள இருக்கா? ஆ சொல்லி விடுங்க. பூக்காளி இருக்கா எங்க மகாளி?
அத்துடன் இந்த 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்குகிறேன். எனது அருமை பேரன் அன்பு செல்லும் ஆல்ரவுண்டு வாசிக்கும் அன்பு செல்லும் அவர்களுக்கு ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
பொன்னாடை பற்றி அம்மளித்த பெரியப்பா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு வந்து செல்லமெல்லாம் செல்வமெல்லாம் வளர்த்து சின்ன வயசுல இருந்தே செல்லமா எங்க அப்பா என்னை வள்ளிக்கிழங்கு எடுத்து வளர்த்து வந்திருக்காங்க. இருந்தாலும் தாயிற் சிறந்த கோயிலை தந்தை செல்மைக்கு மந்திரம் இருக்காங்க என்பதற்கிணங்க தாயின் தந்தை வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தாயின் தந்தைங்க வாங்குவோமா? தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமை இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை,
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவன் மாந்தரும் தெய்வம், மண்ணுயிர் காப்பவன் மாந்தரும் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின்
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை கொள்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுளில் ஒன்று.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை,
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தாயும் தந்தை வணங்கியாச்சு. இருந்தாலும் பெட்டிக்காரே, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லவா?
சொல்லுங்க தா. சொல்லுங்க.
எனக்கு 7 அண்ணனுங்க இருக்காங்க. கூட பிறக்காதவங்க 7 அண்ணனுங்க இருக்காங்க.
7 பேரா?
7 பேர் இருக்காங்க. 7 அண்ணனுங்க இருந்து என்னங்க பிரச்சனை? எங்க அண்ணனுக்கு என் மேல அக்கறையே இல்லைங்க.
ஒரு பிரச்சனை இல்லை, உங்க மேல அக்கறைப்பட மாட்டாங்க.
அக்கறையே பட மாட்டேங்கிறாங்க எங்க அண்ணங்க.
அதான்
அதனாலதான் என் மனசுக்குள்ள ரொம்ப நாளா ஒரு ரகசியத்தை பூட்டி வச்சிருக்கேன்.
பூட்டி வச்சிருக்கீங்களா? திறந்து விடுங்க.
அத உங்கள்கிட்ட இந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட சொல்லாம நினைக்கிறேன். சொல்லவா?
சொல்லணும்ல, அதுதானே எதிர்பார்க்குறேன்.
சொல்லவா வேணாமா?
சொல்லுங்க.
சரி சொல்லவா?
சின்ன கட்டிங் டைலாக்.
சொல்றதுக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்குமே என் மேல அக்கறை இல்லைங்க.
என்ன பொன்னாடையெல்லாம் போத்திட்டு போனாரு, அக்கறை இல்லைன்றிய?
எங்க அப்பா நம்பிராஜனுக்குங்க
கதையில் இருக்க அப்பாவுக்கா? சரி, ஏன் அவருக்கு இல்லைன்றீங்க?
அக்கறையே இல்லைங்க என் மேல. இல்ல சின்ன பிள்ளையில வள்ளிக்கிழங்கு எடுத்து இவ்வளவு நாளா செல்லமா வளர்த்துருந்தாங்க. செல்லமா வளர்த்து என்னங்க பிரச்சனை?
என்ன
வயசுக்கு வந்து ஒரு பிள்ளை இருக்கு, என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணி வைக்கின்ற அக்கறை இல்ல.
13 வயசுதே ஆகுது, அதுக்குள்ள கல்யாணம் கேட்குது.
ஏங்க அப்படி சொல்றீங்க? எனக்கு 13 வயசு தானே ஆகுது. 13 வயசு ஆச்சுலங்க.
பருவத்துக்கு வந்துட்டீங்க.
அந்தந்த பருவத்துல என்ன செய்யணுமோ அந்தந்த பருவத்துல அதை செஞ்சே ஆகணும். பருவ நிலையானதா இல்ல இல்ல. அதனாலதே என் மனசுக்குள்ள ஒரு ரகசியம் வச்சிருக்கேன், சொல்லவா?
சொல்லுங்க உங்க ரகசியத்தை. நாங்க அதுதான் கண்டிப்பா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன்.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, எங்கள் இருவருக்கும் நியதி தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன்.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதலினாலே.
பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்வேன்
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும்
சொல்லிவிடாதே.
மனவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மனவரையில் கணவராக மாலை சூடுவேன், அவர் மார்பினிலே காலம் எல்லாம் நடனமாடுவேன்.
மார்பில் கனிவுடனே தனிமையிலே என்ன கோருமோ அந்த காலம் வரும் வந்தவுடன் உனக்கு கூறுவேன்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ரகசியம் சொல்வேன்,
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன்,
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. அந்த ரகசியத்தை சொல்லும் முன்ன நான்
அடிச்சு கேட்டா கூட நாங்க சொல்ல மாட்டோம்.
அப்படிலாம் இல்ல, ரகசியத்தை சொல்லும் முன்ன ஒரு விஷயம் சொல்லுவா. நாங்க கண்ணு கருத்துமா வளர்த்து அப்பா நீ காவலுக்கு போக சொல்லியிருக்காரு, திணைக்காவலுக்கு.
சொல்லுங்க. காவலுக்கா? இந்த வயசுல காவலுக்கு அனுப்பலாமா?
எங்க குல வழக்கம் மாதிரி காவலுக்கு போறோம், அதனால உங்களுக்கு என்னங்க?
இல்ல சின்ன வயசா இருக்கீங்களே, ஒத்தையா போறீங்களா? யாரும் கூட வர்றாங்களா?
இப்போ பூரா காதலுக்கு அனுப்புகிறாங்க.
நான் மட்டும் இல்ல, நான் போறேன், கூட தோழி வரா, தோழி மாதிரியே ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கான்.
தோழி வர்றது சரி, தோழி மாறி என்ன?
அதே தோழி மாதிரி ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கேன், பாருங்க அங்க பாருங்க.
சரி நல்லா இருப்பாங்களா?
நல்லா இருப்பா.
தம்பி அதான் எதிர்பார்க்கிறியா? சும்மா சரி, நான் ஜாலியா.
சரி இருக்கட்டும், அந்த ரகசியத்தை சொல்லவா?
சொல்லுங்க.
அந்த ரகசியத்தை சொல்லும்னு இந்த இடத்த கொஞ்சம் வர்ணிப்போமா?
நீங்க இடம் என்ன தூணா இருக்கு, நந்தவனத்தை மாத்த சொல்லுங்க.
குறிஞ்சி நேரத்துல பூ பூத்து எப்பெல்லாம் குலுங்குது, அதனால ஒரு பாட்டு பாடுவோமா?
போடுங்க.
குறிஞ்சியிலே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி
குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தான தன்னா தான தன்னா தான தன்னா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, எங்க விலங்கு வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விளங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூண்டு மனத்திலே, ஏழ் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை குளத்திலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வன்னியரின் முகத்திலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வன்னியரின் முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறம் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. தான தன்னா தன தந்தினா தன தந்தினா. இப்ப சொல்லவா அந்த ரகசியத்தை?
இன்னும் சொல்லலையா?
நான் எப்பங்க சொன்னேன்?
நிறைய ரகசியம் வச்சிருக்கியா? சொல்லு.
சொல்லவா அந்த ரகசியத்தை? நான் வந்து ஏங்க
அதுலதான் வருது. அதான் விசில்.
பெட்டிக்காரே, நான் சொன்னா என்னதான் கேட்கணும், அப்புறம் என்ன அங்கிட்டு திரும்பி பாக்குறது?
சொல்லு. இல்லடா, அங்க சத்தம் வந்துச்சே. அவர் என்னமோ ஒரு ரகசியம் சொல்றாருன்னு கேட்டேன்.
சொன்னாரா?
ரெண்டு பேரும் பால்வாடி தானே, ஏதாச்சும் சொல்லு வைக்கிறது.
பால்வாடியா? யாருங்க பால்வாடி?
சின்ன பிள்ளைன்னு சொல்றேன்டா.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையா இருக்கும்ல அதனால சொல்லுவாங்க. இப்ப சொல்லவா அந்த ரகசியத்தை?
சொல்லுதா சொல்லுதா.
நான் வந்து
வெக்கந்தே வருது, வாயிலிருந்து வார்த்தை வர மாட்டுதே.
சொல்றேன் கேளுங்க.
சொல்லுதா.
நான் வந்து ரொம்ப நாளாவே, ரொம்ப ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார காதலிக்கிறேன்.
அத்தாடி, இதெல்லாம்
என்னங்க சொல்றீங்க? கேளுங்க முழுசா, யாருன்னு கேளுங்க.
ரொம்ப நாளா காதலிக்கிறியா?
ரொம்ப நாளா 5 வயசுல இருந்தே காதலிக்கிறேங்க.
ரொம்ப முத்திருச்சப்ப. யாரா சொல்லு.
யார் தெரியுமா? எல்லாருமே அனுதினமும் வணங்கக்கூடிய அந்த முருக பெருமானத்தையும் நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க கடவுளையே காதலிக்கிறீங்களா?
ஏன் கடவுளை காதலிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
இல்ல, நீங்க காதலிக்கலாம். ம்.
காதலிக்கலாம்ல. என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்படி காதல்?
சொல்லவா?
சொல்லுங்க.
ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி அவனிய தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான்.
என் செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூலு வச்சு ஒரு வெக்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரேதான்.
வீரபாண்டி தேலு போல பேரெடுத்த தங்கம்தான்.
ராமர் என்ன தர்மர் என்ன
மாம மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். அடி
ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த கொள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்ப மதுர வீரன் பொம்மி போல.
சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் வந்ததான்.
திருமாலும் சொக்கரும் சேர்ந்து
தேடி தந்த வந்ததான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். அடி
ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான்.
சொந்த கொள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஓ மன்னவர் மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான்.
நல்லா தட்டுங்க தான் உங்களுக்கு.
கொண்டவன் நெளிவு புதிய. ஹலோ.
மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயில் இளம் மயிலே மாறன் தடை போடும் கிளியே மாலை தனில் பாடும் மொழியே மாறன் கனி போடும் கிளியே மாலை தனில் பாடும் மொழியே. மாதுளங்கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயில் இளம் மயிலே.